போன வீடியோவில் நாம் ஞான நிலையை அடையிறதுக்கு ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையணுமா இல்லை அறியாமையை அகற்றணுமா அப்படின்றத பற்றி பேசினோம். பார்க்காதவங்க பழைய வீடியோஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பகவத் ஐயா அஞ்ஞானம் அப்படின்னா என்ன அப்படின்னு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையிறது அப்படின்றது ஒரு நேரான பாதை. ஆனால் அறியாமையை அகற்றுவது அப்படின்றது எதிர்முகமாக செயல்பட்டு அறியாமையை அகற்றி அது மூலியமாக ஆத்ம சாட்சாத்காரத்துக்கு வழிவகுப்பது. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம், ஆன்மாவை ஆன்மாவால் அறிக அப்படின்னு சாஸ்திரம் சொல்லிடுச்சு. அறியாமையை அகற்றுவதால ஏற்படுறது தான் ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்றது ரமண மகரிஷியோட வார்த்தைகள். ஆன்மாவை ஆன்மாவால் அறிக அப்படின்றது இங்க ஆன்மா மட்டுமே முக்கியத்துவமா இருக்கு. அதுக்கு அந்நியமானவை எல்லாமே மறைப்பொருளா ஆகிடுது. இப்ப நம்ம எல்லாருமே ஆத்ம சாட்சாத்காரத்தை நேர்முகமா தேடி வரோம். நம்மளை நாமளே ஒரு பூரண பொருளா எடுத்துக்கிட்டு, ஒரு ஆன்மாவா எடுத்துக்கிட்டு அதை பிரத்யட்சமா தரிசிக்க முயற்சி பண்றோம். பிரத்யட்சமாக அப்படின்னா நம்மளுடைய புலன்களோட உதவியோட உணர்ந்து அறிவதை தான் பிரத்யட்சமாக நேருக்கு நேராக அறிவது அப்படின்னு சொல்றோம். நானே சுத்தமான ஆன்மா, நானே பரம்பொருள் அப்படின்னு நேர்முகமான அணுகுமுறை அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சதா இருக்கு. தன்னுடைய சுயமான இருப்பு நிலையை, தன்னுடைய ஆத்ம சாட்சாத்காரத்தை அறிஞ்சுக்கிட்டு தனக்குள்ளே மூழ்குவதற்காக தவ முயற்சியில ஈடுபடுறாங்க. ஆனா அப்படி வெற்றி பெற்றவங்க இது வரைக்கும் யாருமே கிடையாது. ஏன்னா அது சாத்தியமே இல்லாத ஒரு அணுகுமுறை. எத்தனை ஜென்மங்கள் எடுத்து ஒருவர் இப்படி முயற்சி செஞ்சாலும் அவரால் இந்த வழியில ஆத்ம சாட்சாத்காரத்தை அடையவே முடியாது. ஆனா இந்த வழிமுறையிலையும் கூட ஒரு விதிவிலக்கு உண்டு. அது என்ன விதிவிலக்கு அப்படின்றத அப்புறமா பார்க்கலாம். ஆனா ஆன்மாவை இப்படி நேர்முகமா அறிய முடியாது அப்படின்னா அடுத்த வழி என்ன? அஞ்ஞான நாசமே ஆத்ம சாட்சாத்காரம் அப்படின்னு ரமணர் சொன்னதுதான் இந்த அடுத்த வழி. அறியாமையை நீக்கணும். அறியாமையோட அழிவுல தான் ஆத்ம சாட்சாத்காரம் ஏற்படுது. சரி, அறியாமை அப்படின்னா என்ன? இந்த அறியாமை யாருக்கு ஏற்படுது? அறியாமை நீங்குவது அப்படின்னா என்ன? சிங்கக்குட்டி தன்னை ஆட்டுக்குட்டியா நினைச்சிட்டு இருக்கிறது தான் அறியாமை. இளவரசன் தன்னை வேடனாக எண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் அறியாமை. இந்த அறியாமையில இருக்கிறது எது? நம்ம ஆன்மா தான் அறியாமையில இருக்கா? ஆன்மா தான் தன்னை ஆட்டுக்குட்டியா தவறாக நினைச்சிட்டு இருக்கா? ஆன்மா தான் தன்னைத்தானே வேடனா நினைச்சிட்டு இருக்கா? ஆன்மா அப்படின்றது சுய பிரகாசமுடையது, பூரணமானதுன்னு முன்னாடியே பார்த்தோம். ஆனா ஆன்மா தன்னை மற்றொன்றா கருதி மயங்கி விடுவது சாத்தியமில்லை.
அப்போ மயக்கம் யாருக்கு வருது? இந்த உடலுக்கு வருதா? உடல்ன்றது ஜடத்தன்மையுடையது. தான் என்ன அறிகிறோம் அப்படின்ற உணர்வே இல்லாம பொறி வாயிலா மட்டும்தான் அது இயங்கிட்டு இருக்கு. அப்போ உடலும் இல்லை. அப்போ அடுத்ததா எஞ்சி இருக்கிறது நம்ம மனசு மட்டும்தான். இந்த மனசு தன்னோட அனுபவங்களோட சார்ந்திருந்து தன்னை அனுபவிப்பவனா அதுவே காட்டிக்குது. நம்ம மனதுக்கு தான் அனுபவங்கள் எல்லாமே ஏற்படுது. நம்ம மனது தான் தன்னை ஒரு எல்லைக்குட்பட்ட நபராக கருதிக்குது. அப்படின்னா அறியாமையுடையது மனது தானா? ஆமாம், மனசுக்கு தான் அறியாம இருக்கு. தன்னை ஒரு எல்லைக்குட்பட்ட சராசரி மனிதனாக கருதி கொள்கிறது. சரி, இப்போ இதுக்கும் ஆத்ம சாட்சாத்காரத்துக்கும் என்ன சம்பந்தம்? என்னோட மனசு தன்னோட எண்ணத்தை மாற்றிக்கிட்டு நான் மனதல்ல, நான் உடல் அல்ல, நான் ஒரு சுத்தமான ஆன்மா அப்படின்னு மனது உணர்ந்துக்கணுமா? உணர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பலரும் முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்க தன்னுடைய முயற்சியையும் அணுகுமுறையையும் நம்மளோட சாஸ்திரங்களோட இணைத்தே வச்சிருக்காங்க. அதனால தான் தன்னோட அணுகுமுறையையும் தங்களோட முயற்சிகளையும் சாஸ்திரம் சொல்ற ஒன்றாவே நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம மகான்கள் பலருமே அந்த கருத்தை உறுதி செய்யறது மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. அப்போ என்னதான் செய்யணும் அப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி நாம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் எங்களோட இணைந்திருங்க. நன்றி.